உண்டு, அடிகளார் பார்வைக்கு அருள் உண்டு, மருவத்தூர் நினைத்தால் மகிழ்ச்சி உண்டு, அன்னையை போற்றினால் அருளுண்டு, செவ்வாடை அணிந்தால் பலனுண்டு, சக்தி மாலை அணிந்தால் சுகம் உண்டு, மருவத்தூர் நினைத்தால் சக்தி உண்டு, அடிகளார் சொல்லுக்கு பொருள் உண்டு. இவை அனைத்தும் நாம் உணர்ந்தால் என்னாலும் பலன் உண்டு. நல்வழி காட்டும் அன்னையே தினமும் காப்பாய் நம்மையே அப்படின்னு வேண்டிங்க. இயற்கை சீற்றம் தணிய வேண்டும், கடல் சீற்றம் குறைய வேண்டும், உலக மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லா வளமும் நலம் பெற வேண்டும். காவேரி வற்றாத ஜீவ நதியாய் தோன்றி மேட்டூர் அணை நீர் நிரம்பி தஞ்சை மாவட்ட நீர்வளம் நிலவளம் பயிர்வளம் மேலும் மேலும் பெருக வேண்டும். இயற்கை சீற்றம் தணிய வேண்டும், கடல் சீற்றம் குறைய வேண்டும், உலக மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லா வளமும் நலம் பெற அன்னையை பிரார்த்தனை செய்வோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லாரும் இந்த விளக்கு பூஜையில கலந்து கொண்டவங்க குடும்பம் மேலும் மேலும் வளம் பெற வேண்டும். பூர நட்சத்திரம் அம்மா வீட்டு குடும்பம் இன்னும் மேலும் மேலும் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாடு மன்றம், பட்டுக்கோட்டை பொதுமன்றம் இன்றும் மேலும் மேலும் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும். பட்டுக்கோட்டை மன்றத்தில் மாலை போட்ட அனைத்து சக்தி குடும்பங்களும் எல்லா வளமும் நலமர அன்னையை பிரார்த்தனை செய்வோம். இயற்கை சீற்றம் தணிய வேண்டும், கடல் சீற்றம் குறைய வேண்டும், உலக மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லா வளமும் நலம் பெறவும் அன்னையை பிரார்த்தனை செய்வோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி ஐயா, ஓம் சக்தி, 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 ஓம் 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 சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி, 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 எல்லாம் தியானத்தோட இருங்கம்மா. எல்லையில்லா கருணை கடலே தாய பராசக்தியே, நீ எங்கள் மீது வைத்திருக்கின்ற எல்லையில்லா அன்புக்கு எங்களது இதனதை நீ உரித்தாக்குக. ஓம் சக்தியே, எல்லையில்லா கருணை கடலே தாய பராசக்தியே, நீ எங்கள் மீது வைத்திருக்கின்ற எல்லையில்லா அன்புக்கு எங்களது இதயமே நீ உரித்தாக்குக. ஓம் சக்தியே, எல்லையில்லா கருணை கடலே தாய பராசக்தியே, நீ எங்கள் மீது வைத்திருக்கின்ற எல்லையில்லா அன்புக்கு எங்களது இதயமே நடிகை உரித்தாக்குக. ஓம் சக்தியே, எங்களை முழுமையாக உன்னிடத்தில் அர்ப்பணித்து விட்டோம், உன் விருப்பப்படியே எங்களை வழிநடத்து. ஓம் சக்தியே, எங்களை முழுமையாக உன்னிடத்தில் அர்ப்பணித்து விட்டோம், உன் விருப்பப்படியே எங்களை வழிநடத்து. ஓம் சக்தியே, எக்காலத்தில் எந்தவித தடையுமின்றி ஒருமுறை சிந்தனையுடன் உன்னை நன்கு வழிபடவும் தர்மம் செய்யவும் தொண்டு செய்யவும் தியானம் செய்யவும் எங்களுக்கு ஆற்றலை கொடு. ஓம் சக்தியே, எக்காலத்தில் எந்தவித தடையுமின்றி ஒருமுக சிந்தனையுடன் உன்னை நன்கு வழிபடவும் தர்மம் செய்யவும் தொண்டு செய்யவும் தியானம் செய்யவும் எங்களுக்கு ஆற்றலை கொடு. ஓம் சக்தியே, நின்னருளை எங்களுக்கு தந்தருக, அவருள் என்றென்றும் நிலைத்திருக்க அருள் புரிக. ஓம் சக்தியே, நின்னருளை எங்களுக்கு தந்தருக, அவருள் என்றென்றும் நிலைத்திருக்க அருள் புரிக. ஓம் சக்தியே, நின்னருளை எங்களுக்கு தந்தருக, அவருள் என்றென்றும் நிலைத்திருக்க அருள் புரிக. ஓம் சக்தியே, எல்லா ஜீவராசிகளும் நலம் பெற வேண்டும். ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, எல்லா ஜீவராசிகளும் வளம் பெற வேண்டும். ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, எல்லா ஜீவராசியும் வளம் பெற நலம் பெற வேண்டும். ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, எல்லா ஜீவராசியும் நலம் பெற வேண்டும். ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, எல்லா ஜீவராசியும் வளம் பெற வேண்டும். ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, எல்லா ஜீவராசியும் வளம் பெற நலம் பெற வேண்டும். ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, எல்லா ஜீவராசியும் நலம் பெற வேண்டும். ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, எல்லா ஜீவராசி.
ஓம் சக்தி. கருத்தரிக்கும் முன்பிருந்தே கன்னியவள் அருளை பெற்றாய். பொருத்தரிக்கும் முன்பிருந்தே உத்தமன உறவை பெற்றாய். அருள்தரிக்கும் முன்பிருந்தே அவள் பாம்பாய் ஊரை பெற்றாய். பொருள்தரிக்கும் மனமில்லாமல் புகழ் மகனாய் போற்றி நின்றாய். முன்பிறவி பின்தொடர்ந்த மைபிறவியாகி முனைத்துதி வெண்கடந்த யான தீயால் தன் பிறவி வினை முடிக்கும் காஞ்சி மேலோ தனிப்பிறவி உடனிருந்த முகத்தோனானாய். ஒன் துருந்த வளவியை உயர்ந்த யான ஒளி துருந்த வளவியை நாளும் செய்வாய். பன்மலர்க்கும் பாமலர்கள் பலகூறான பாமனமும் பாதமனமும் பத்துருப்போமா காலத்தால் இடத்தால் உண்மை காவடி சக்தி தன்னை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் கொண்ட கண்டாய். ஆழத்தை அமுதையாக்கும் ஆதிபரா சக்தி பாலா தூலத்தால் தாயை கண்டே தொடர்வினையும் அளிப்போம் போற்றி. ஓம் சக்தி.
பூ எடுத்து பூ எடுத்து ஓம் சக்தி மீனா சக்தி தான். அப்படியே ஒவ்வொரு பூவா போடுங்க. சரியா?
ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம்.
தம்பி
ஓம் உறவுக்கு உறவானவரே போற்றிவோம்.
குரு குரு போற்றி.
குரு போற்றியா? ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓம் ஓம் சக்தி மைந்தா போற்றிவோம். ஓம் ஓங்காரி மகவே போற்றிவோம். ஓம் ஆங்கார ஆனந்த் ஆங்காரம் தனித்தாய் போற்றிவோம். ஓம் ஆதிசக்தி அருளே போற்றிவோம். ஓம் பராசக்தி பாலகா போற்றிவோம். ஓம் பாதமலர் பணிந்தோம் போற்றிவோம். ஓம் இச்சாசக்தி ஈந்தலே போற்றிவோம். ஓம் கிரியாசக்தி கோமரா போற்றிவோம். ஓம் ஞானசக்தி நாயகா போற்றிவோம். ஓம் குடிலாசக்தி கோவே போற்றிவோம். ஓம் ஆதார சக்தி அண்ணலே போற்றிவோம். ஓம் சம்சார சக்தி சாதித்தாய் போற்றிவோம். ஓம் கோபாலர் குலவிளக்கே போற்றிவோம். ஓம் மீனாம்பிகை தவக்கொழுந்தே போற்றிவோம். ஓம் காளிதாசன் கண்ட தமையனே போற்றிவோம். ஓம் லக்குமி விருதுணையே போற்றிவோம். ஓம் வரலக்குமி வணங்குஜதீரா போற்றிவோம். ஓம் ஆரித்தாய் பெற்ற மகவே போற்றிவோம். ஓம் துர்க்கை காவலா போற்றிவோம். ஓம் துளசி சேகரா போற்றிவோம். ஓம் ஐந்துரல் அரவணை செல்வா போற்றிவோம். ஓம் ரேணுகா உரத்தாய் போற்றிவோம். ஓம் சக்தி மந்திரம் தாங்குவாய் போற்றிவோம். ஓம் மூல மந்திர மரசே போற்றிவோம். ஓம் தாரக மந்திர தனியரசே போற்றிவோம். ஓம் கோடு விட்டு கோடு பாய்வாய் போற்றிவோம். ஓம் சூக்குமுடர் சுதந்திரா போற்றிவோம். ஓம் அமிர்த கரமே போற்றிவோம். ஓம் அழகு மொழியே போற்றிவோம். ஓம் ஆராதார அமிர்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார மகிழ்த்தாய் போற்றிவோம். ஓம் சுவாதத்தின தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் அணிபுரகம் அளந்தாய் போற்றிவோம். ஓம் அநாகதம் அடைந்தாய் போற்றிவோம். ஓம் விசுத்தவி விரித்தாய் போற்றிவோம். ஓம் ஆசையை அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் சம்சாரம் சாதித்தாய் போற்றிவோம். ஓம் துவாதசாந்தம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துரியம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் துரியாதீதம் நின்றாய் ஓம் எட்டாத சக்கரமே போற்றிவா. ஓம் ஏசாத மந்திரமே போற்றிவா. ஓம் எட்டாத பொற்பமே போற்றிவா. ஓம் இறையாத தீர்த்தமே போற்றிவா. ஓம் கட்டாத லிங்கமே போற்றிவா. ஓம் கருதாத பூசையே போற்றிவா. ஓம் முட்டாத ஞானமே போற்றிவா. ஓம் உழையாத யோகமே போற்றிவா. ஓம் ஆட்கொண்ட அண்ணலே போற்றிவா. ஓம் அல்கொண்ட வள்ளலே போற்றிவா. ஓம் பூமி பொலிவே போற்றிவா. ஓம் புண்ணிய பூவே போற்றிவா. ஓம் நாவுக்கரசே போற்றிவா. ஓம் நல்வாக்கு நாயகா போற்றிவா. ஓம் தேவ தூதா போற்றிவா. ஓம் தெய்வ ஞானியே போற்றிவா.
பாப்பா, இத்தனை பேர் குறுக்க நடக்காதீங்க பாப்பா.
ஓம் ஆதி பாலா போற்றிவா. ஓம் அகப்பொருளே போற்றிவா. ஓம் அகப்பொலிவே போற்றிவா. ஓம் வேத நாயகா போற்றிவா. ஓம் வேத யானா போற்றிவா. ஓம் வித்தை கற்றவா போற்றிவா. ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றிவா. ஓம் வலியை போக்கவா போற்றிவா. ஓம் இனியை அருள்பவா போற்றிவா. ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றிவா. ஓம் அமைதி கொடுப்பவா போற்றிவா. ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றிவா. ஓம் பக்தி வளர்ப்பவா போற்றிவா. ஓம் வாதம் அளிப்பவா போற்றிவா.
பாப்பா நவரு.
ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றிவா. ஓம் பறையருள் வாய்த்தவா போற்றிவா. ஓம் பராசக்தி உடலவா போற்றிவா. ஓம் பரபிரம மானவா போற்றிவா. ஓம் பால தேவனே போற்றிவா. ஓம் கோல வீரனே போற்றிவா. ஓம் அருளை அடைந்தவா போற்றிவா. ஓம் பொருளை புரிந்தவா போற்றிவா. ஓம் இருளை தவிர்த்தவா போற்றிவா. ஓம் ஏக்கம் தணிப்பவா போற்றிவா. ஓம் கருவை அறிந்தவா போற்றிவா. ஓம் குருவாய் வந்தவா போற்றிவா. ஓம் ஞானம் பயின்றவா போற்றிவா. ஓம் யோகம் படைத்தவா போற்றிவா. ஓம் ஆயிரத்தி ஒன்றானவா போற்றிவா. ஓம் அரக்கத்தில் நின்றானவா போற்றிவா. ஓம் கருவே குருவே போற்றிவா. ஓம் ஒருவே அறிவே போற்றிவா. ஓம் மொழியே கலியே போற்றிவா. ஓம் அருளே அற்புதமே போற்றிவா. ஓம் அறிவே செறிவே போற்றிவா. ஓம் சத்தே சித்தே போற்றிவா. ஓம் முத்த மோகனமே போற்றிவா. ஓம் மேலே சூலமே போற்றிவா. ஓம் இருசேரன் அருளே போற்றிவா. ஓம் திரிபுரத்தான் கருவே போற்றிவா. ஓம் சங்கரன் கையே போற்றிவா. ஓம் சங்கரி துணையே போற்றிவா. ஓம் கண்மான் உயர்ந்தவா போற்றிவா. ஓம் காக்கவே வந்தவா போற்றிவா. ஓம் தனித்த தவமே போற்றிவா. ஓம் பணித்த கண்ணே போற்றிவா. ஓம் இனித்த மனமே போற்றிவா. ஓம் என்பது சித்தோனே போற்றிவா. ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவா. ஓம் சக்தி உபசகா போற்றிவா. ஓம் பங்காரு பாலகா போற்றிவா. ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். ஐயா திருவடி தெரியுமா?
இல்ல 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 குங்குமம் இது நூத்தி எட்டு நூத்தி எட்டு குங்குமம் அர்ச்சனை.
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தியே போற்றிவா. ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவா. ஓம் மங்கள நாயகியே போற்றிவா. ஓம் உறவுக்கு உறவானவனே போற்றிவா. ஓம் வடிவான உகந்தவனே போற்றிவா. ஓம் உலகறிந்த செம்பொருளே போற்றிவா.
நான் வந்துங்கம்மா.
ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவா. ஓம் ஈராய் நின்றவனே போற்றிவா. ஓம் அறுபத்தோர் அமர்ந்தாய் போற்றிவா. ஓம் மனமாசி துடைப்பாய் போற்றிவா. ஓம் ககனை கழிப்பாய் போற்றிவா. ஓம் ககனவழி ஆனாய் போற்றிவா. ஓம் பொற்றாகி வந்தவனே போற்றிவா. ஓம் பாழாகி வந்தவனே போற்றிவா. ஓம் பாமர துடைப்பாய் போற்றிவா. ஓம் பண்ணாத இசைத்தாய் போற்றிவா.
குடும்பங்களுக்கும் எல்லா வளமும் நலம்பெற நீண்ட ஆயுளையும் மிகுந்த செல்வத்தையும் மிகுதியான வாழ்க்கையும் அன்னை ஆதிபராசக்தி என்றென்றும் அருள வேண்டும். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
அம்மாவுடைய திருவிளக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. ஆதிபராசக்தி அவதாரமே ஆன்மீக குரு அடிகளார் அவர்கள். ஆன்மீகம் தழைக்க அவர்கள் செய்தது போல வேறு எவராலும் செய்ய முடியாது. ஆன்மீக வாழ்விற்கு புத்துயிர் தந்த கல்கி அவதாரம் தான் நம் ஆன்மீக குரு அம்மா அவர்கள். ஆன்மீகம் என்னன்னே நமக்கு தெரியாத அடிமட்டத்தில் கிடந்தோம், அனாதையே கிடந்தோம், அடுக்கு அழுக்கு எங்களுக்கு அகைச்சோடு பாதத்தில் வந்து விழுந்தோம். அம்மா கூப்பிட்டு மகளிருக்கெல்லாம் இன்னைக்கு முதலிடம் கொடுத்து செவ்வாடை கொடுத்து சக்தி மாலை அணிவித்து இருமுடி ஏந்த வைத்தது நம் ஆன்மீக குரு அம்மா. இன்னைக்கு அவங்க இல்லைனாலும் குருவா இன்னைக்கு கருவறையில இருந்து நம்மளுக்கு அத்தனை பேருக்கும் இந்த இடத்துல இருக்காங்க, கண்டிப்பா இருக்காங்க. இந்த திருவிளக்கு பூஜை செய்ய வச்சது மாசத்துக்கு ஒரு விழா நடக்க வச்சது செய்கிறாங்க. அந்த விழாவில் கலந்து நம்ம சிறப்பா செய்யணும். இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைத்து சக்தி குடும்பங்களும் எல்லா வளம் நலமர பிரார்த்தனை செய்வோம். ஓம் சக்தி.
நம்முடைய ஓம் சக்தி மன்றம் மிகவும் சிறந்த முறையில நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றும் வகையில குறிப்பாக கிராம தேவதை, நம்ம ஓம் சக்தி அம்மானா கிராம தேவதை, வேப்பலம்னா நம்ம இயற்கை. இந்த இயற்கை வழிபாட்டுல இப்ப நம்ம சின்னையா அவர்களுடைய வழிகாட்டுதல் படி இப்ப ஐயா எல்லாம் இப்ப கடற்கரை பகுதிகளெல்லாம் சென்று இயற்கை வழிபாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. நாம குழந்தைகள் கூட காலையில எந்திரிச்சு நம்ம பல்லு விளக்கிட்டு விளக்கேற்றலாம், குளிச்சுட்டு தலைமுடிட்டு தான் விளக்கேற்றணும் இல்ல, பல்லு விளக்கிட்டு விளக்கேற்றிட்டு ஓம் சக்தின்னு சொல்லிட்டு அப்புறம் வேற காரியங்களை துவங்கன்னு இந்த நல்ல வேலையில உங்களெல்லாம் தாய்மார்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். யாரும் குழந்தைகளுக்கு சீரியலை காட்டி அவங்களையும் அந்த தலைமுறைக்கு ஊக்கப்படுத்தாதீங்க. நாளைக்கு உங்க குழந்தையும் விளக்கேற்றி வச்சு விளக்கு பூச்சி சொல்லணும், மந்திரம் சொல்லணும், ஒரு பண்பாடு கலாச்சாரப்படி வாழணும். இது மாதிரி கணவன் மனைவி, இப்ப ராமன் எப்படி ராமனை ஏன் நம்ம இவ்வளவு காலம் பாராட்டுறோம்னா, ஒரே கணவன் ஒரே மனைவியோட கடைசி மட்டும் விட்டு கொடுத்து வாழ்ந்திருக்காங்க பல்வேறு சூழ்நிலைகள். அப்படியான சமுதாயம் தான் நம்முடைய சமுதாயம். அதற்கு நம்ம வழிபாட்டு முறை தான் அதை தீர்த்து முடியும். இன்னைக்கு கல்வி கூடங்கள்ல கூட நம்ம அறிவு சார்ந்த நீதி போதனை, இப்ப நீங்களாம் சின்ன பிள்ளையில போகும்போது நீதி போதனை வகுப்புன்னு ஒண்ணு இருக்கும் அந்த கல்விக்கூடங்கள். அது இப்ப இல்லாம போச்சு. நம்ம நீதி போதனை சொல்லுகிற நம்முடைய ஓம் சக்தி மன்றத்துக்கு அடுத்த முறை வரப்ப ஞாயிற்றுக்கிழமை உங்க குழந்தைங்களை அழைச்சிட்டு வாங்க. முதல்ல நீங்க இன்னைக்கு காலையில போயிட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு உங்க குழந்தைகளை காலையில பல்லு விளக்கிட்டு விளக்கு ஏற்றிட்டு ஓம் சக்தி சொல்ல சொல்லுங்க கேட்டு நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்கின்ற வகையில நம்முடைய ஆஹ் ஆன்மீக குரு அவர்களும் சின்னையா அவர்களுடைய வழிகாட்டுதல்படி நம்ம ஐயா அவர்கள் தொடர்ந்து சேவை செய்யறாங்க. நம்மளால முடிஞ்ச உதவிகளை அதை செய்யணும். அந்த வகையில உதவினா என்னன்னா நம்ம இன்னும் பத்து பேர் ஓம் சக்தி சொல்ல.
அவர்கள் பாசம் எனக்கு சகோதரர்கள் விளக்கு பூஜை நடத்தியிருக்கிறார். இது போன்ற ஒரு விளக்கு பூஜை நம்ம எல்லா மன்றங்களும் நடந்தால் நல்லது. நிறைய பேர் கிட்டப்படியாகவும் இப்படி நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பம் எல்லா வளமும்.